வாங்க, வணக்கம். Naveen tex madurai. பார்டரில் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் வந்திருக்குங்க. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 425 free shipping, all over India free shipping. இந்த சாரீஸ் கலரோட நம்பர் 34, பால் ரோஸ் கலர். அருமையான கலர், சூப்பரான கலர். சாரீஸ் ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க வரும். அருமையாக இருக்கும் சாரீஸ், சூப்பராக இருக்கும். பாருங்கள், 425 free shipping, all over India free shipping. அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். சாரீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்டரில் ஃபுல்லாக ஸ்டோனாக வருங்க. ப்ளவுஸ் பார்டரில் என்ன கலர் வருதோ அதுதான் ப்ளவுஸ் வரும். 425 free shipping, all over India free shipping. எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி சிஸ்டம் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். 425 all over India free shipping. சிக்கு கலர், சிக்கு colour, all over India free shipping. Designs எல்லாமே அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் தைரியமாக எங்களை நம்பி ஆர்டர் போடலாம். 3 நாளில் உங்களுடைய வீடு தேடி வரும் நீங்கள் ஆர்டர் போட்ட சாரீஸ். நாங்கள் மதுரையில் ஹோல்சேல் கடை வச்சுருக்கோங்க. Grey, light grey colour, 425 all over India free shipping. அருமையான டிசைன், சூப்பரான கலர். இந்த சாரீஸோட கலர் நம்பர் 36. இந்த சாரீஸோட கலர் நம்பர் 36, க்ரீன். இந்த சாரீஸோட கலர் நம்பர் 37. இந்த சாரீஸோட கலர் நம்பர் 37. அருமையாக இருக்கும் சாரீஸ், அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். பார்டர் ஃபுல்லாக அந்த ஸ்டோன் வரும். 425. மற்ற போட்டி காட்டிலும் நம்மகிட்ட ரேட்டு ரொம்ப கம்மிங்க. நம்பி நீங்கள் எங்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். உங்களுக்கு பயமே வேண்டாம். புதுசாக பார்க்குறவங்க எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. டெய்லி நம்ம வீடியோ போடுறோம், ஷார்ட்ஸ் போடுறோம். கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும், நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Naveen tex madurai.